ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே திரும்பவும் இந்த வாரத்திலும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரமும் நம்முடைய ஒரு கால் மணி நேரம் தியானத்திற்கு சங்கீதம் 14 2ஆம் வசனத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று பார்க்க பரலோகத்திலிருந்து கர்த்தர் பூமியை மனுபுத்திரரை கண்ணோக்கினார். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் ரொம்ப பிஸி. ஒருவேளை சிறு பிள்ளைய எடுத்தீங்கன்னா கூட அது வேலையில பிஸியாக தான் இருக்கு. அப்புறம் ஒரு 13 வயசு கீழே இருக்கவங்க அவங்களுக்கு விளையாட்டில் இருக்கும். அதுக்கு மேலே இருக்க பசங்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்கு. திருமணம் ஆனவங்களுக்கு அவங்க வேலை, அவங்களுக்குன்னு சில வேலைகள் வச்சுருக்காங்க. நடுத்தர வயசை சேர்ந்தவங்களுக்கும் ஏதோ ஒரு வேலை இருக்குது. அப்புறம் வயசானவங்களுக்கு ஒரு வேலை இருக்குது. எதையோ ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கிற ஒரு வாழ்க்கை. சாலமோன் வருத்தப்பட்டாரு, வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாக தான் சஞ்சலப்படுகிறான், கஷ்டப்பட்டு நைட்டும் பகலும் உழைச்சி சொத்து சேர்க்கிறான். ஆனால் அதை யார் வாரிக்கிட்டு போவான்னு தெரியாததுனால அதுவும் அவனுக்கு சஞ்சலமா இருக்கு. அல்லது தன் பிள்ளைகளுக்கு ஆசையை வச்சுட்டு போறான். எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு நேரம் இரவும் பகலும் நேரத்தை ஒதுக்கி தேடி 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 பொருள் பணம் சேர்த்தாலும் மனுஷனுக்கு போதும் அப்படிங்கிற மன திருப்தி மனசு இது வரைக்கும் அந்த மாதிரி தெரியல. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையில இவ்வளவு பெரிய உலகத்துல 830 கோடி மக்கள் அப்படி சொல்றாங்க, 800 கோடிக்கு அதிகமா சொல்றாங்க, 200க்கு அதிகமான நாடுகள் இருக்கு, ஆயிரக்கணக்கான பாஷைகள் இருக்கு. பரலோகத்திலிருந்து தேவன் பூமியை குனிஞ்சி பார்க்கும்போது இத்தனை 200 நாட்டுல 800 கோடிக்கு அதிகமான இவ்வளவு மக்கள் காலையில எந்திரிச்சிலேருந்து நைட்டு படுக்க வரைக்கும் கார்ல, பஸ்ஸில், விமானத்துல, டூ வீலர்ல எங்கேயோ போய்கிட்டும் வந்துக்கிட்டும் அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில யாராச்சும் அவரை தேடுறாங்களா, அந்த மாதிரி உணர்வோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவர் பூமியை மனுபுத்திரரை கண்ணோக்கினார் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஏன்னா அந்த உணர்வு எனக்கு அருமையானவர்களே இன்னைக்கு அநேகருக்கு இல்லை. பணம் சேர்க்கணுங்கிற ஆசை, பொருள் சேர்க்கணுங்கிற ஆசை, வீடுகளை, இன்னும் இந்த உலகத்துல ஏராளமான சொத்துக்களை, எப்படியாச்சும் உழைச்சி எக்ஸ்ட்ராவாவது நேரத்தை ஒதுக்கி வேலை பார்த்து இந்த உலகத்துல ஏராளமான வசதிகளை பெருக்கணும் அப்படின்னு சொல்லி மனுஷனுக்கு இருக்கிற ஆசை தேவனுடைய பக்கம் கொஞ்சமாச்சும் திரும்பி இருக்கா? தேவனை தேடுகிற உணர்வு கொஞ்சமாச்சும் வளர்ந்துருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைவா இருக்கு. எபேசு சபையை பார்த்து வெளிப்படுத்தின விசேஷத்துல ஏசப்பா சொல்றாரு, நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டாய். அப்ப நாளுக்கு நாள் உலகத்துல ஏராளமான விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், ஏராளமான அறிவு சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் பெருகுது, நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஏராளமான விஷயங்கள் இருக்கு. அப்ப அதுல மனுஷனுடைய நேரம் போயிருது. ஆண்டவருடைய சமூகத்துல போய் கொஞ்ச நேரம் அவரை தேடுவோம், கொஞ்ச நேரம் நம்ம கர்த்தருடைய வேதத்தை தியானிச்சு அதன்படி நடக்கிறதுக்கு நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம், கொஞ்ச நேரம் துதிப்போம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் எனக்கு அருமையானவர்களே நாளுக்கு நாள் குறைந்து போவதற்கு தான் இப்ப வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனாலதான் உணர்வுள்ளவன் உண்டோ, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ அப்படின்னு பாக்குறாரு. இதை செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்க நீங்க கூட ஊழியக்காரா இருக்கலாம், விசுவாசியா இருக்கலாம், நீங்க யாரானாலும் இருக்கலாம், எந்த சபையை சேர்ந்தவங்களா இருக்கலாம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், இதுல எவ்வளவு நேரம் நீங்க ஆண்டவரை தேடுகிறீர்கள் அப்படின்னு தயவுசெய்து சிந்திச்சு பாருங்க. நீங்க 8 மணி நேரம் தூங்கி 8 மணி நேரம் வேலை பார்த்து அப்புறம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கூட வச்சுக்கோங்க, உங்களுடைய குளிக்க, துவைக்க, சமைக்க, ஏதாவது நல்ல இடத்துக்கு போக வரணும் கூட வச்சுக்கிறோம். இப்படி ஒரு நாளில் நீங்கள் 24 மணி நேரத்தில் 21 மணி நேரம் உங்களுடைய காரியங்களுக்காகவே, உங்க வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவே நீங்க செலவழிச்சா கூட ஒரு 3 மணி நேரமாச்சும் ஒரு நாளைக்கு நீங்க ஆண்டவரோட இருக்கிறதுக்கு ஒதுக்குறீங்களா? அல்லது இப்படி வச்சுக்கிறோம், 1 மணி நேரமாச்சும் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நான் வேதம் வாசிச்சு ஜெபிக்கிறேனே, ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா ஒரு கணக்கெடுப்புல சொல்றாங்க, இப்ப நம்ம வாழ்க்கை மொத்தம் 70 வருஷம் அப்படி வச்சுக்கோங்க. இதுல நம்ம ஆண்டவரை அறிஞ்சிக்கிற வயசு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வயசு இருக்கும். சிலர் 15 வயசுல ரட்சிக்கப்படுவாங்க, சிலர் 20 வயசுல ரட்சிக்கப்படுவாங்க, சிலர் 25ல வச்சுக்கிடுவோம். இப்ப ஆண்டவரை அறிஞ்சதுல இருந்து இயேசு கிறிஸ்துவ நம்ம உள்ளத்துல தெய்வமா ஏற்றுக்கொண்ட நாள்ல இருந்து நம்ம பரலோகம் போற வரைக்கும் இந்த உலகத்துல ஒரு 50 வருஷம் வாழ்றோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 20 வயசுல ஏத்துக்கிட்டு அடுத்து ஒரு 70 வருஷம் வாழ்றோம், 80 வருஷம் வாழ்றோம் வச்சுக்கோங்க. 50 வருஷம் வாழ்ந்தா நீங்க தினமும் 3 மணி நேரம் வேதம் வாசித்து ஜெபிச்சு துதிச்சு ஆண்டவரோட நீங்க நேரம் செலவழிச்சீங்கன்னா, ஆண்டவரை தேடினீங்கன்னா, தினமும் ஒரு நாள் கூட விடாம 3 மணி நேரம் நீங்க தேடுனீங்கன்னா, நீங்க மொத்த 50 வருஷத்துல கணக்கு பார்த்தீங்கன்னா 5 வருஷம்தான் மொத்த ஆயுசு நாள் நம்ம ஆண்டவருக்கே கொடுக்குறோம். 70 வருஷம் ஒரு மனுஷன் ஒரு மனுஷி தினமும் 3 மணி நேரம் வேத வாசித்து துதித்து ஜெபித்து ஆண்டவரோட நேரம் செலவழிச்சா 7 வருஷம் கொடுப்பாங்க. நீங்க எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் ஆண்டவரோட செலவழிச்சாதான், அவரை தேடினாதான், நீங்க எத்தனை வருஷம் ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து உயிரோட வாழ்றீங்களோ அத்தனை வருஷத்துல தசமபாகம் தான் கொடுக்க முடியும். இதுல 1 மணி நேரம் ஆண்டவரை நீங்க தேடினீங்கன்னா, இப்போ ஒரு 5 வருஷம் நீங்க 50 வருஷத்துல கொடுக்குறீங்கன்னா 3 மணி நேரம் ஜெபம் பண்ணி 1 மணி நேரம் டெய்லி தேடினீங்கன்னா 1.5 வருஷம். அப்ப நம்ம மொத்த ஆயுசு நாட்கள்லயே நம்ம இந்த உலகத்துல மனுஷனா பிறந்து வளர்ந்து சாகும்போது கணக்கு பண்ணீங்கன்னா, நம்ம ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தேடினா மொத்த வாழ்க்கையிலேயே 1.5 வருஷம் 1.75 வருஷம் தான் கொடுத்துருக்கோம். தினமும் விடாம 3 மணி நேரம் நீங்க ஆண்டவரை தேடினீங்கன்னா மொத்த ஆயுசு காலத்துல 10ல 1 பங்கு தசம மாதிரி கொடுத்துருப்பீங்க. இதுல நீங்க எப்படி உங்க வாழ்க்கையை கழிக்கிறீங்க, செலவழிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். எல்லாருக்கும் 24 மணி நேரம் தான் கொடுத்துருக்காரு. இதுல நீங்க பிஸி பிஸி பிஸின்னு சொல்லலாம். சரி, நீங்க எவ்வளவு நாள் பிஸியா இருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், 10 மணி நேரம் தூங்கி 8 மணி நேரம் வேலை பார்த்து 18 மணி நேரம் போயிடுச்சு, இன்னும் ஒரு 6 மணி நேரம் இருக்கு. அதுலயும் நீங்க ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் உங்க சொந்த வேலையை பார்த்தா கூட நீங்க தாராளமா ஒரு நாளைக்கு நம்முடைய கர்த்தருக்கு 2 மணி நேரம் தாராளமா கொடுக்கலாம். கொடுக்குறீங்களா? வேதத்தோட நேரம் செலவழிக்கிறீங்களா? பிசாசும் இந்த உலகமும் இந்த உலகத்தின் கவர்ச்சிகளும் நம்மளுடைய நேரத்தை ஆண்டவரை தேட விடாம எப்பயுமே தடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் வஞ்சகம். இன்னைக்கு ரொம்ப பேர் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு ஜெபம், ஒரே ஒரு வசனம், அவ்வளவுதான்.
அதனால அவங்க உள்ளான மனுஷன் உடம்பு நல்லா இருக்கு, அறிவுலாம் நல்லா தான் இருக்கு, செல்போனை பற்றி, கம்ப்யூட்டரை பற்றி, உலகத்தில் இருக்க விஷயங்களை பற்றி. ஆனால் படைச்ச தெய்வத்தை பற்றி, பைபிளை பற்றி, வேதத்தை பற்றி, ஆவிக்குரிய வாழ்க்கையை பற்றி பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம். ஏன்னா ஆண்டவரோட நேரம் செலவழிக்கல, ஆண்டவரை தேடுறதில்லை, உலக பிரகாரமான விஷயத்தில் பயங்கர பிரில்லியண்டாக இருக்காங்க. எனக்கு அருமையானவர்களே, தேவனை தேடுகிற உணர்வு நமக்கு நாளுக்கு நாள் பெருக வேண்டும். தாவீது 42ஆம் சங்கீதத்தில் சொன்னார் பாருங்க, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா தேவன் மேல் தாகமா இருக்கிறது. நான் எப்பொழுது அவர் சந்நிதியில வந்து நிற்பேன், எப்படா நம்ம வேலை முடியும், அப்பா சமூகத்துக்கு போவோம்னு நம்ம ஆத்துமா வாஞ்சியா இருக்கா? எப்ப பார்த்தாலும் நம்ம இன்னைக்கு எல்லாரையும் அடிமையாக்கி வச்சிருக்கிறது இந்த செல்போன். தூங்குற நேரம் தவிர எல்லா நேரமும் அதுக்கு தான் மனுஷன் அடிமையாயிட்டான். ஏன்னா செல்போனுக்குள்ள உலகமே இருக்கு, கடல் அளவு அதுல நம்மளை வஞ்சிக்கக்கூடிய, பிஸியா வைக்கக்கூடிய, ஆண்டவரை விட்டு நம்மளை விளக்கக்கூடிய சத்ருவோட உலகத்தின் கவர்ச்சியான விஷயங்கள், சத்ருவோட வஞ்சகமான பல விஷயங்கள் அந்த செல்போன்ல இருக்கு. அதுல ரொம்ப பேர் சிக்கிக்கிட்டு வெளியே வர முடியாம தவிக்கிறான். ஒரு காலத்துல அது தொடர்புக்கு தான் இருந்துச்சு, தொடர்பு எண் அப்படின்னு தான் அந்த சிம்முக்கு பேரே சொல்றான். ஆனா ஆண்டவரோட உள்ள தொடர்புல இந்த செல்போன் என்ன செஞ்சிருச்சு, வெளியே கொண்டு போயிடுச்சு. ஆண்டவரோட இன்னைக்கு தொடர்பு கொள்ள முடியாதபடி அநேகர் செல்போனுக்கு அடிமையாயிட்டாங்க. 24 நேரமாக தான் இங்கே பார்க்குற நீங்கள் அப்படி எப்போ பார்த்தாலும், நான் நகைச்சுவையாக சொல்வேன், வெத்தலைக்கு சுண்ணாம்பு தடவுன மாதிரி செல்போனை தடவிட்டே உட்காந்துருக்கீங்களா? அதில் இருக்க காரியங்களே உங்கள் மனசு போய்கிட்டு இருக்கா? நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை தேவைக்கு நியாயமான காரியத்துக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தி செல்போனுக்கு நீங்கள் அடிமையாகவும் பார்த்துக்கோங்க. செல்போன் உங்களுக்கு எஜமானனா, நீங்கள் உங்கள் ஃபோனுக்கு எஜமானனான்னு டெய்லி செக் பண்ணுங்க. அது இல்லாமல் வாழவே முடியாதுன்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்க இன்னைக்கு மக்கள் உலகத்தில். ஆனால் தேவனை தேடும் பொழுது அதையும் நீங்கள் எப்படி ஞானமாக தேவைக்கு மட்டும் கையாளணுங்கிற ஞானத்தை கர்த்தரே தருவார், அவருடைய வசனமே தரும். எனக்கு அருமையானவர்களே, தேவனை தேடுகிற உணர்வு இதில் நீங்கள் தயவுசெய்து நாளுக்கு நாள் பெருகணும். அதுக்கு தடையா உங்களுக்கு உலகத்தில் ஏராளமான விஷயங்கள் இருக்கு. நீங்கள் ஆண்டவர்கிட்ட கிருபை கேளுங்க. ஆண்டவரே, தினமும் ஒரு நாளைக்கு நான் ஒரு 2 மணி நேரமாவது உங்களோட நேரம் செலவழிக்கணும், வேதத்தை தியானிக்கணும். சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். லூக்கா 18 இயேசு சொன்னாரு, தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்கள் சொன்னார். நமக்கு இரவும் பகலும் இந்த உலகத்துல நமக்கு இருக்கிற உலக வேலைகள் தவிர, வழக்கமான நியாயமான கடமைகள் தவிர, நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஆவிக்குரிய வேலை இரவும் பகலும் வேதத்தை தியானிச்சு அந்த வசனத்தின்படி நடக்கிறதுக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறது, நல்லா துதிக்கிறது. இதுக்கடுத்து நமக்கு ஊழியம் இருக்கு, ஆத்துமாதாயம் இருக்கு. ஆண்டவர் செய்ய சொன்ன வேண்டிய செயல்களை நம்ம ஆண்டவர் நம்ம நம்பி கொடுத்த பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டியது இருக்கு. அதுக்கெல்லாம் நமக்கு அவர் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு அவர்கிட்ட கிருபை கேட்க வேண்டியது இருக்கு. இன்னும் நம்ம ரொம்ப பேருக்கு நன்மை செய்ய வேண்டியிருக்கு. இப்போ எவ்வளவு பொறுப்புகள் நமக்கு இருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை ஆண்டவரை தேடினா மட்டும்தான் பலன் கிடைக்கும். நம்ம ஒரு உண்மை உள்ள தேவ பக்தியுள்ள ஒரு விசுவாசியா கிறிஸ்தவன் அந்த உலகத்துல வாழணும்னா ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள உறவு மட்டும்தான் உதவி செய்யும். மற்ற எதுவும் நமக்கு உதவி செய்யாது. நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு பெரிய நல்ல சபையில நீங்க உறுப்பினராக இருக்கலாம், நல்லது. உங்களுக்கு பல ஊழியர்கள் தெரிஞ்சிருக்கலாம், நல்லது. நீங்க ரொம்ப ஊழியங்களுக்கு சபைக்கு காணிக்கை கொடுக்கலாம், நல்லது. ஆனா இது உங்களை உள்ளான மனுஷன்ல வல்லமை உள்ளவங்களா மாத்திருமான்னா கொஞ்சம் உதவி செய்யும். ஆனால் நீங்க தனிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில தினமும் நீங்க ஆண்டவரோட எப்படி உறவு வச்சிருக்கீங்க? சபைக்கே வாரம் ஒரு நாள், மற்ற எல்லாரையும் நம்ம எப்பயாவது ஒரு நாள் பார்க்க முடியும். ஆண்டவர் நமக்குள்ளேயே வந்து தங்கி இருக்கிறார் புதிய ஏற்பாட்டின்படி. அவருக்கும் உங்களுக்கும் அனுதினமும் உள்ள உறவு பெருக பெருக பெருகதான் நீங்க போற சபைக்கே நல்ல ஆசீர்வாதமா இருப்பீங்க, சமுதாயத்துக்கும் ஆசீர்வாதமா இருப்பீங்க. நாளுக்கு நாள் அற்புதமாய் என்னை தாங்கிடும் நாதன் இயேசு என்னோடு இருப்பார். நாளுக்கு நாள் ஆண்டவரை தேடுகிற உணர்வுல உறவுல தயவுசெய்து நீங்க பெருகணும். அதுக்கு ஆண்டவர்கிட்ட கிருபை கேட்கணும். உங்களை நாளுக்கு நாள் ஆண்டவருடைய சத்தியத்திலையும் ஆண்டவருடைய உறவுலையும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கும் கர்த்தருக்கும் உள்ள உறவுல உங்களை நல்லா வளர்க்குறதுக்கு தான் கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல மேய்ப்பரையும் நல்ல சபையும் கொடுத்துருக்கார்.
நீங்கள் ஒரு நாள் மட்டும் போயிட்டு ஆராதிச்சுட்டு காணிக்கை கொடுத்துட்டு பாஸ்டுக்கு ஒரு சோத்திரம் போட்டுட்டு அப்புறம் இடையில 6 நாள் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அப்புறம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் இருந்தீங்கன்னா உங்கள் மேய்ப்பர் வருத்தப்படுவார், துக்கப்படுவார். பிரதான மேய்ப்பராக இருக்கார் பாருங்க, நம்ம எல்லாருக்கும் மேய்ப்பரா இயேசு கிறிஸ்து அவர் வருத்தப்படுவார். நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் என்ன செஞ்சிடும்? ஜெயிச்சிரும். இச்சை ஜெயிச்சிரும், மாம்சத்தின் இச்சை ஜெயிச்சிரும், கண்களின் இச்சை ஜெயிச்சிரும், உலகத்தின் கவர்ச்சிகள் ஜெயிச்சிரும். அதனால தான் எசேக்கியேல் ஜார்ஜ் அண்ணே அவர் அந்த காலத்திலே பண்ணார், அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் பெர்மான்ஸ் பண்ணார், இன்னும் உம்மை நான் அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. தயவுசெய்து இந்த பார்க்குற நீங்க அனுதினமும் ஆண்டவரோட அவரை தேடுகிறதுல தயவுசெய்து இப்ப இருக்கிறதோட நேரம் அதிகமாக்குங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரமாகும் நீங்க வேதம் வாசித்து உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிச்சு துதிச்சு உங்களுடைய ஆத்துமாவை கர்த்தருக்குள்ள பலனுள்ள ஆத்துமாவை காத்துக்கோங்க. கர்த்தராய் இயேசு கிறிஸ்து தாமே உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.